துளா ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க ஒருத்தர் வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு சுக்கிர உச்சத்துல இருக்கான்னு சொல்லுவாங்க ஏன்னா சுக்கிரன் ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுங்க இவ்வளவு கஷ்டம் குறிப்பாக பணத்தில் அதிகமாகவே இவ்வளவு நெருக்கடிகள் சந்திச்சிட்டு இருக்கேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது துள ராசிக்காரங்க தாங்க இதுக்கு காரணம் உங்களுடைய குணம் மட்டும்தாங்க எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறவாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் துள ராசியா நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க உங்களுடைய ராசிக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் துளா ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆறு இருக்காது ஏதோ தட்டு தடுமாறி மாதிரி நிற்பீங்க உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்களை சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க துளராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க புதுசாக ஒரு சில பிரச்சனை கஷ்டங்கள் தானாக உங்களை தேடி வந்திருக்கும் துளா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தத்தை இழந்து சொத்துக்களை இழந்து தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து கடைசியில் நான் மட்டுந்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லியிருக்கீங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உங்கூட கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு உயிர் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்கும் கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க உங்களுடைய பிரச்சனை வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில் தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனை கஷ்டம் வந்துட்டு தாங்க இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுதுங்க இதனால் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதல்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் அதாவது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு மாறுதல் முன்னேற்றம் எல்லாம் வரப்போகுதுன்னு துளராசிக்காரங்களுக்கு இந்த பத்தாவது மாதம் முடிஞ்சு பதினோராவது மாதம் நடந்துட்டு இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராவது மாதம் இழப்பு கஷ்டங்கள் கடன் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க நம்ம வாழ்க்கையில் இப்போ போயிருப்பீங்க இந்த வாழ்க்கை மாறுதல் வராதா அப்படின்னு நிறைய தொலை ராசிக்காரங்க கேட்டுட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி குருவுடைய வக்கிர பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சி ஐந்து வருட கிரகணங்களுடைய சேர்க்கை எல்லாமே இந்த நவம்பர் மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது நாள் வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் வந்து வெறும் மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தார் சனி பகவான் இனி இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்கிர நிவர்த்தி அடைகிறார் இதனை நாட்களாக மைனஸாக கொண்டிருந்த சனி பகவான் உங்களுக்கு முழுவதும் செயல்பட போறாரு இதன் மூலியமா சனி பகவான் வந்து முழுவதுமா உங்க வாழ்க்கையில் நீங்க எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்திருக்கார் அந்த எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கிர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலம் இத்தனை நாட்களாக வந்து கிடைக்காத இருந்த குரு பயிற்சி பலன்கள் வந்து உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுது இதன் மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தொலை ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பயிற்சி சுக்கிரன் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக கொண்டிருப்பதால் நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க மட்டும்தான் ஏன் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கு வந்து இதன் மூலம் மூணு மாதமாக இப்பொழுது உங்களுக்கு இதன் பலன்கள் வந்து கிடைக்கப் போகுதுங்க ஆனால் இப்போ இந்த நவம்பர் மாதத்தில் இருந்து ஒட்டு மொத்தமாக இப்பொழுது சுக்கிர பயிற்சி எரிய பலனும் பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்க அவங்க அடுத்து தொலை ராசிக்காரங்க உங்களுக்கு முழுவதுமாக வரக்கூடிய நாட்களாக கிடைக்கப் போகுதுங்க நல்ல ஒரு உச்சத்திற்கு போக போகிறீங்க அதுக்கான வாய்ப்பு கூடிய விரைவில் வரப்போகுது துள ராசிக்காரங்க நல்ல கெட்டதை எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க கடந்த காலத்தில் நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைச்ச வேலை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருந்துருப்பீங்க வேறு வழி இல்லாமல் அந்த வேலை செஞ்சுருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு பிடித்தமான வேலை அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஐடி ஜாப் பிரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகுதுங்க கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருந்த நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக தேடி வந்து சேரும் ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அந்த தொந்தரவுகள் எல்லாம் முழுவதுமாக இருக்காது கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி அங்கு உங்களுக்கு அங்கே ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுதுங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இத்தனை வருஷமாக இருந்துகிட்டு இருந்திருப்பீங்க உங்களுக்கு கப்புறம் வந்தவங்களாம் சம்பள உயர்வு பதவி உயர்வு அதிகாரிகளுடைய ஆதரவெல்லாம் கிடச்சிருக்கும் ஆனால் உங்களுக்கு எதுவுமே கிடச்சிருக்காது உங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருந்திருக்கும் ஆனால் இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இன் நினைத்தது எல்லாம் நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைவந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவிலிருந்து சண்டை சத்தரவுகள் முழுவதுமாக விலகும் பு புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த கால கட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துள ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கு ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா துள ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ராசியில் பிறந்திருந்தால் கூட பரவாயில்ல திருமணம் அடைஞ்சிருக்கிவிங்க இப்போ கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத கால கட்டத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் அமையப்போகுதுங்க வாழ்க்கையில் துணை இழந்த தொலை ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்தில் இருப்பீங்க இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படி நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க ஆனால் இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய தொலை ராசிக்காரங்க நேயர்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு எட்டு வருஷம் ஆச்சு நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்துக்கு மூணு நாள் முருகன் கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு வரணும் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரக்கூடிய உங்களுக்கு எல்லா நிவர்த்தியாக போகுதுங்க தெரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி இருப்பீங்க ஆனால் மறுபடியும் இணைந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க கண்டிப்பா எல்லாமே டைவர்ஸை கேன்சல் பண்ணி தீர்வரும் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது கடந்த காலத்தில் காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது துள ராசிக்காரங்க தாங்க நல்ல லவ் பண்ணியிருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சத்துருவா பிரேக்கப் பண்ணியிருப்பீங்க இல்லை பெற்றோர்கள் உங்கள் காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து உங்கள் காதலுக்கு தடையாக யாரும் இருக்க மாட்டாங்க வீட்டில் போய் சொல்லும்போது அந்த பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு பொறுப்பு எடுத்துக்குவாங்க அவங்க வந்து இங்கே திரு மனு முன்னாடி நின்று நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் கண்டிப்பா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க சிலர் படிப்பதற்காக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும் இனி உங்களுடைய குடும்பத்தில் கடந்த கால எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது இதை நினைத்து வீட்டில் பெரியவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பம் திருமணம் சீமந்தம் புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க இறங்க பெற வேஷம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கப் போகுதுங்க தொழராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கப் போகுதுங்க சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக போகுதுங்க இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க இனி உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகள் நண்பர்கள் சொந்தக்காரங்க இவங்க உங்களுக்கு எதிர்களாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது தவறான உறவுகள் தவறான நண்பர்கள் என்று தெரிந்தால் தான் அவர்கள் விட்டு விலகி உடனடியாக விலகி இருப்பது நல்லது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாம் நன்மையாக முடியும்